நான் உங்கள் உங்க ஹார்ட் ஒர்க் தம்பியில நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்தலாம் ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் எனக்கு தெரியல செகண்ட் ட்ரையல் நம்பர் ஐநூற்றி எழுபத்தி ஒன்று ஏழுநூற்றி இருபத்தி ஆறு ட்ரையல் நம்பர் வச்சு யெஸ் பண்ணுறவங்க இந்த ஒரு நம்பர் வச்சு ரஜிஸ்ட் பண்ணிக்கோங்க கேரளா ராட்டி பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு ரிசல்ட் முந்நூற்றி நாற்பத்தாறு ஏழுநூத்தி பதினாறு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா கேரளா லாட்ரி பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காரணியா ஆனூத்த எண்பத்தி நாலு டிரா பண்ண டேஸின்ஸை இப்போ நம்ம பார்க்க போகிறோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல்லைக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கர் பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமல் அனுப்பிக்கோங்க அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரையும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கெஸ்ஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கு அனுப்பி வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ நம்பர்களே வேறு வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட்டை பார்த்துக்கலாம் ஏ போலில் நாலு வந்து இருபத்தஞ்சு நாள் ஒன்பது வந்து இருபது நாள் ஆறு வந்து பதிமூணு நாள் எட்டு வந்து பதினோரு நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு நாலாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஒன்பதாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது பி போடில் ஏழு வந்து முப்பத்தி ரெண்டு நாள் சைபர் வந்து பதினேழு நாள் ஒன்பது வந்து பதினாறு நாள் அஞ்சு வந்து பதிமூணு நாள் ஆகுது பி போர்டில் ஒரு ஏழாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு நான் அஞ்சாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது சீபோல் சைபர் வந்து எண்பத்தோரு நாள் எட்டு வந்து முப்பத்தோரு நாள் மூணு வந்து பதினேழு நாள் ரெண்டு வந்து பதினாலு நாள் ஆகுது சி போலில் ஒரு மூணா நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ரெண்டாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஏன்னா ஏபிசிஏ ஏசி நம்பர்ஸ் இருபத்தி நாலு இருபத்தி ஏழு இருபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு எழுபத்திரெண்டு எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு இருபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்குறேன் இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வர வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் உங்களோட கேசிங்க என் கசிங்கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சு நம்ம மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கிற நம்பர் இங்கே நான் கொடுத்துருக்கேன் மை டார்கெட்டில் இருபத்தேழு எழுபத்தி ரெண்டு இருபத்தி நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலுன்னு கொடுத்துக்கறேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க இது கெஸ்ஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான் போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைபன் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூடியூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்ப இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தரா அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை லெவல் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏவிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போர்டு பார்த்துக்கலாம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் கிடைச்சிருக்குது ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்குது ஸோ இந்த ரெண்டு நம்பர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது அதிகப்படியான கணக்கில் நமக்கு எந்த நம்பர் கிடைக்கிதோ அந்த நம்பர் தான் நம்ம ஆல் போல் செட் பண்ணுவோம் ஸோ இன்றைக்கி நாலாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்குது புது ஃபார்மாவில் எடுத்து வந்துருக்கேன் கண்டிப்பாக வின்னிங் வரும் நம்புறேன் ஓகேங்களா ஸோ இதில் வந்து இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் ஸோ உங்கள் கணக்கில் வருதுங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங்காக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸ்ஸிங் என் கெசிங்கும் மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போரில் பி அண்ட் சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்க நம்பர்ஸ் பார்த்தோம்லாம் இன்றைக்கி வந்து என்ன நம்பர் கொடுக்குறோன்னா ஒரு ஏழாம் நம்பர் கொடுக்குறோம் அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் வருது ஓகேங்களா பிசியில் அஞ்சு ஏழு தான் வருது கண்டிப்பா இந்த ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் ஹிட் ஆகும் நம்புறேன் உங்களுக்கு ஏன் மேட்ச் ஆச்சு நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்க நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன் போர்டு மராமரி வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசியில் அஞ்சாம் நம்பரை ஏழாம் நம்பரை கொடுக்குறேன் இது உங்கள் கெஸிங் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங் மட்டுந்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்ம த்ரீ டிஜிட்டாக பார்த்துடலாம் ஐநூற்றி இருபத்தி நாலு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு நானூற்றி எழுபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பத்திரெண்டு தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நாலு நானூற்றி ஐம்பத்தி ஏழு ஐநூற்றி இருபத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம் இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் ஸோ உங்கள் கணக்கில் எப்படி ஒரு பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க இது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்குங்க என் கசிங்க மேட்ச் ஆச்சுனா மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நார்மல் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுக்கோங்க நீங்களும் போடுங்க சூப்பராக பின்பலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க உங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ